சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. நமக்கு பலவிதமான பிரச்சனைகள் வாழ்க்கையில் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வரவும் அந்த பிரச்சனையை எதிர்த்து நிற்கவும் நமக்கு முக்கியமாக தேவையானது நமது மனபலம்தான். ஆனால் நம்மில் பலருக்கு மனக்குழப்பமும் மனக்கவலையும் தேவையற்ற எதிர்மறை எண்ணங்களும் பிரச்சனைகள் இருக்கும் பொழுது நம்மை தாழ்த்தி கொண்டே இருக்கும். அப்படியாக மனப்பிரச்சனைகளிலிருந்து வெளிவர இன்றைய நாள் பஞ்சமி திதியில் சொல்ல வேண்டிய 18 வாராகி நாமாவளிகளை தான் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இன்றைய நாள் பஞ்சமி திதியில் உங்களுடைய தீராத மனக்கஷ்டமும் தீராத மனக்குழப்பமும் நீங்க நீங்கள் முதலில் உங்கள் சமையலறைக்கு செல்லுங்கள். ஒரு கிழங்கை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த கிழங்கை வேக வைத்தோ அல்லது அப்படியே கொண்டு சென்று வாராகி அம்மனுக்கு நிவேதனமாக வைக்க வேண்டும். பஞ்சமி திதியில் கிழங்கு வகைகளை நிவேதனமாக வாராகிக்கு வைப்பதே பாதி கஷ்டங்கள் நம் வாழ்க்கையில் தீர்ந்துவிடும். இப்படி நிவேதனமாக வைத்த பின்பு நாம் வாராகி அன்னைக்கு ஒரு விளக்கேற்றி நமது கஷ்டங்களை கூறி நமது மனப்பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், எண்ணற்ற நமது மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் நீங்க வேண்டும் என்று வாராகி அன்னையை பிரார்த்தனை செய்து இந்த நாமாவளிகளை சொல்லுங்கள். ஓம் ஐம் க்ளௌம் வாராஹ்யை நமஹ. ஓம் ஐம் க்ளௌம் ஸ்வர்காயை நமஹ. ஓம் ஐம் க்ளௌம் பாதாளகாயை நமஹ. ஓம் ஐம் க்ளௌம் பூமிகாயை நமஹ. ஓம் ஐம் க்ளௌம் ஸ்ரீயை நமஹ. ஓம் ஐம் க்ளௌம் அசிதாரிண்யை நமஹ. ஓம் ஐம் க்ளௌம் கர்க்கராயை நமஹ. ஓம் ஐம் க்ளௌம் மனோவாசாயை நமஹ. ஓம் ஐம் க்ளௌம் அந்தே அந்தின்யை நமஹ. ஓம் ஐம் க்ளௌம் சதுரங்கபலோத்கட்டாயை நமஹ. ஓம் ஐம் க்ளௌம் க்ஷத்ரஜ்ஞாயை நமஹ. ஓம் ஐம் க்ளௌம் மங்களாயை நமஹ. ஓம் ஐம் க்ளௌம் மிருத்யை நமஹ. ஓம் ஐம் க்ளௌம் மிருத்யுஞ்சயாயை நமஹ. ஓம் ஐம் க்ளௌம் மகிஷன்யை நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம் சிம்ஹாரூடாயை நமஹ. ஓம் ஐம் க்ளௌம் மகிஷாருடாயை நமஹ. ஓம் ஐம் க்ளௌம் வியாக்ராரூடாயை நமஹ. மிகுந்த பக்தியோடும் ஒரு மனதோடும் நமது மனக்கஷ்டங்களும் குழப்பங்களும் தீர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த 18 வாராகி அன்னையின் நாமாவளிகளை சொன்ன பிறகு அந்த கிழங்கை துண்டு துண்டாக வெட்டி வீட்டின் வெளியே இருக்கும் சிறு சிறு எறும்புகளுக்கோ பூச்சிகளுக்கோ சாப்பிட கொடுத்து விடுங்கள். நமது மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்க்க வல்ல இந்த வாராகி அம்மனின் வழிபாட்டை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.